பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, என்ன என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க?
ரெண்டு காசு நம்ம கையில வர்றதுக்குள்ள நாலு செலவு அதுக்கு முன்ன வந்து நிக்குதுக்கா. எப்படி சமாளிக்கிறதுனே புரியலையேக்கா. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்ன யோசிச்சாலும் திட்டம் போட்டாலும் நாம எதிர்கொள்ள வேண்டிய விஷயங்களை எதிர்கொண்டு தானே ஆகணும். வருமானம் பெருகவும் பணப்பழக்கம் அதிகரிக்கவும் நாம தான் சில வழிகளை ஏற்படுத்திக்கணும் வெண்பா.
ஓடி ஓடி உழைச்சாலும் உழக்கு நெல்லு கூட மிஞ்சலங்கிறாப்ல எம்புட்டு சம்பாதிச்சாலும் ஒத்த ரூபா கூட கையில மிஞ்ச மாட்டேங்குதேக்கா. இனிமேலும் இப்படி இருந்தா வேலைக்கு ஆகாதேக்கா.
வெண்பா, நீ சரியான வழியில தான் யோசிக்கிற. ஆனா யோசிச்சா மட்டும் போதுமா என்ன? பத்தாதே. அதுக்கு தீர்வு எல்லாம் கண்டுபிடிக்கணும் புள்ள.
நீங்க சொல்றதெல்லாம் ஓகே தான்க்கா. விவசாயத்தோட மீன் பண்ணையும் ஆரம்பிச்சேனே, உங்களுக்கு தான் நல்லா தெரியுமே. மீன்களை வளர்த்து அதை வித்து லாபம் பாக்குறதோட சரிக்கா, வேற என்ன வழி இருக்கேனே தெரியலையேக்கா.
என்ன வெண்பா எம்புட்டு ஆழமா சிந்திச்சு பேசுற? நீ அர்த்தமா தான் கேள்வி கேட்கற. வெண்பா, நீ கிளம்பி தயாரா இரு. நாம ஒரு இடத்துக்கு போய் சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வந்துருவோம். ஆனா ஒண்ணு புள்ள, இதுக்கு மேல கேள்விகள் எதுவும் கேட்காத, சட்டுன்னு கிளம்பு. எங்க போகணுமோ அங்க போயிட்டு அந்த இடத்துல உனக்கு மற்ற விவரங்களை சொல்றேன்.
அக்கா, இங்க வந்து விவரங்களை சொல்ல போறேன்னு சொன்னீங்களே, யாரு வந்து என்ன விவரங்களை சொல்ல போறாங்க?
மீன் வளத்தில் தொழில் வாய்ப்புகள் பற்றி பொன்னேரி Dr.M.G.R.மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எல். சுருளிவேல் அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. வா, அப்படி உக்காந்து விவரங்களை தெளிவா கேட்டு தெரிஞ்சுப்போம்.
பொதுவான உணவு வகைகளில் மீன் உணவு வகை அப்படிங்கிறது ஒரு முக்கிய இடத்தை பெறுது அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். மீன் பிடிக்கிறது, மீன் வளர்க்கிறது, மீன் விற்கிறது, இந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய ஒரு தொழிலாக நடந்துகிட்ருக்கு. இப்போ இருக்கிறதுல இன்னும் மேலும் மேம்படுத்துவதற்கு என்னென்ன வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இதில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்களேன்.
இப்போ நம்ம மனிதனுடைய உணவு தேவைன்னு பார்த்தோம்னு சொன்னால் சரிவிகித உணவுன்னு சொல்லுவாங்க. நமக்கு போதுமான கார்போஹைட்ரேட்ஸு, நியூட்ரிஷன்ஸ் உள்ள ஃபுட் உணவு வந்து நமக்கு சரிவிகிதத்தில் எல்லாம் கிடைக்கணும். அப்படி அதைத்தான் சரிவிகித உணவு. நம்ம வந்து வெறும் கொழுப்புள்ள உணவாவோ இல்லை வெறும் மாவுச்சத்துள்ள உணவாவோ இல்லை கார்போஹைட்ரேட்டு உள்ள உணவாவோன்னு சொல்கிறது வந்து நம்ம சரிவிகித உணவுன்னு சொல்ல முடியும். அந்த அடிப்படையில் உணவு பிரமிடில் பார்த்திங்கன்னா முட்டை, பால், மாமிச உணவுகள், மீன் உணவு பார்த்திங்கன்னா குறைந்த அளவு பங்களிப்பு பெற்றாலும் கூட அது மனிதனுடைய நுண்ணூட்டச்சத்துக்களை உறுதி செய்யக்கூடியதாக இருக்குது. முக்கியமாக மீன். அந்த மீன் வந்து நமக்கு உணவு தேவைகளை மிக குறைந்த பங்களிப்புன்னு சொன்னாலும் கூட மொத்த உணவு தேவைகளில் மொத்த மக்கள் தொகையில் மீனவர்களுடைய மீன் வளத்துடைய பங்களிப்பு கணிசமாக உயர்ந்துட்டு வருது. அப்போ அது சார்ந்த தொழில்களை நாம் ஊக்குவிப்பதன் மூலம் பெரிய முன்னேற்றத்தை காங்க முடியுன்றத ஒரு கருத்தை நம்ம அந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டியது இருக்குது. அதில் நிறைய தொழில்கள் இருக்குது. மீன் வளத்தை பொறுத்தளவு மூன்று வகையாக பிரிக்கலாம். நன்னீர் மீன் வளம், உவர்நீர் மீன் வளம், அதேமாதிரி கடல் மீன் வளம் எப்படின்னு பிரிக்கலாம். இது சார்ந்த நன்னீர் மீன் இதில் நம்ம உணவுக்காக உற்பத்தி செய்யக்கூடிய மீன்களும் இருக்குது, வண்ண மீன்களாகவும் பயன்படுத்தக்கூடிய மீன்களும் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு நீர் கடல் நீரில் நம்ம பிரிச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் வாய்ப்புகள் பேசும்போது எப்படி விவசாயத்தில் மற்ற தொழில்துறையில் இருக்கோ அதே மாதிரி நிறைய தொழில்கள் இருக்குது. அது நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். இப்போ நம்ம சாப்பிட்ற ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், மீன் வந்து உணவாக கிடைக்குதுன்னு சொன்னால் அது ஹோட்டல் பிஸ்னஸ்லேயே மீன் முக்கியத்துவம் பெறுது. அதை பிரதானமாக சில கடைகள் வந்து மீன் உணவு வழங்கப்படும் சொல்லி ஹோட்டல் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு தொழில் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு கருவாடு நம்ம வந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸில் வருது, மதிப்பூட்டிய மீன் உணவுப் பொருட்களை பல்வேறு வகைகளை தயாரித்து மீன் உணவுப் பொருட்களாக விற்பனை நடவடிக்கைகளை ஈடுபடலாம். உற்பத்தி நடவடிக்கைகள்னு பார்க்கும்போது நன்னீர் சார்ந்த மீன் உற்பத்தியில் நிறைய வகையில், அதே மேஜர் காப்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கட்லா, மிர்கா, ரோகு, அது சார்ந்த மீன் உற்பத்தி நடவடிக்கைகளில் ஈடுபடலாம். அது ஒரு தொழில் தான். அதனால் இது வந்து உற்பத்தியாக இருக்கட்டும், அதை மதிப்பூட்டி விற்பனையாக இருக்கட்டும், அது நுகர்வோருக்கு கிடைக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுறதாக இருக்கட்டும், பல்வேறு தொழில்கள் வந்து மீன் வளத்தில் இருக்குன்றதை நம்ம அந்த இடத்துல பார்க்கலாம்.
இப்போ உலக அளவில் எந்த அளவுக்கு அந்த இது மீன்வள தொழில் அப்படிங்கிறது எப்படி வளர்ந்து வந்துட்டுருக்குங்க இப்போது?
இது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மீன் வளம் வந்து முன்னாடி விவசாயத்தில் ஒரு அலைடு செக்டாக தான் இருந்தது. அது ஒரு கால்நடை வளர்ப்பு, மீன் வளம்ன்றது ஒரு அலைடு செக்டர், ஒரு இணை தொழிலாகத்தான் இருந்தது. நாளடைவில் அது பார்த்திங்கன்னா அதோடைய வளர்ச்சியை இப்போ மற்ற விவசாயத்திலே தனியாக ஒரு அமைச்சகம், மீன் வளம் தனியாக ஒரு அமைச்சகம், இன்றைக்கி தனி ஒரு சன்ரைஸ் செக்டார் அன்ற ஒரு நிலையை அடைஞ்சிருக்கோம். சன்ரைஸ் செக்டார்னால் ஒரு சூரியோதய ஒரு துறைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு வேலைவாய்ப்புக்காக இருக்கட்டும், மனிதனுடைய நுண்ணூட்டு சத்துக்களை உறுதி செய்வதாக இருக்கட்டும், நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியில் உள்நாட்டு உற்பத்தியில் பங்களிப்பு தரக்கூடியதாக இருக்கட்டும், பல்வேறு நிலைகளில் மீன் வளம் என்பது ஒரு முக்கியத்துவம் பெற்று வருகிறது. அது உலகளவுலையும் சரி, ஏன்னா உலகளவில் மக்கள் தொகை ஒரு பக்கம் பெருகி வந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் நம்ம இந்தியா ஒரு வளரும் நாடு. மக்கள் தொகை பெருக்கத்திற்கேற்ப உணவு தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறோம். அதில் மீன் வளம் மிக மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால் இதோடைய முக்கியத்துவம் அதிகம்னு சொல்லலாம்.
இந்த மீன்வள தொழில் அப்படிங்கிறது உற்பத்தி, அதே போல் மீன் பிடிக்கிறது, கடலில் பதப்படுத்துறது, விற்பனை செய்கிறது, இந்த மாதிரி ஒரு ஒரு பெரிய தொழிலாக அது நடந்துகிட்ருக்கு. இது வரைக்கும் இருக்கிறதுல காலம் மாற மாற இப்போ என்ன புதுமையாக என்ன அதில் வந்து வந்துட்டுருக்கு? அந்த மீன்பிடி தொழில் அப்படிங்கிறத அல்லது மீன்வள சம்மந்தப்பட்ட அந்த தொழில் அப்படிங்கிறத எப்படி மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் என்னெல்லாம் இருக்குங்க?
முன்னாடி இருந்த தொழில்நுட்பங்கள் அப்படி பார்க்கும்போது இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா மனிதனுடைய நுகர்வு கலாச்சாரங்கள் பெருகிக்கிட்டே வருது. மனிதனுக்கு என்ன வகையான உணவு தேவை, அதில் மீன்லேருந்து என்னென்னலாம் விதவிதமான உணவு வந்து செய்யலான்ற விஷயத்துக்கு இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம மீனை வந்து அதிகபட்சம் ஒரு கருவாடு அப்படின்னு தான் பார்ப்போம். அதாவது மீன்கள் பிடிச்சிட்டு வர்றதை காய வச்சு தொழில்நுட்பம் கூட அப்போ வளரலை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஹைஜீனிக்காக ஒரு பாதுகாக்கப்பட்ட முறையில் அரசாங்க திட்டங்களும் அதுக்கு இடம் தருது. அதே சமயம் மக்களும் போதுமான விழிப்புணர்வோட அந்த உற்பத்தியாளர்கள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதுக்குண்டான மதிப்பூட்டிய மீன் உணவுப் பொருட்களை தயாரித்து நுகர்வோருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரின்னு பார்க்கும்போது மீன்களை வந்து அதாவது லேண்டிங் சென்டருக்கு வந்துடுது. லேண்டிங் சென்டருன்றது நிலத்துக்கு வந்த விஷயங்கள் பாதுகாப்பான முறையில் அதை வந்து ஐஸ் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி அது பதப்படுத்தப்பட்டு நுகர்வோருக்கு வந்து அதே நிலையில் வந்து கெட்டு போகாமல் நுகர்வோருக்கு சேரும் வரைக்கும் ஒரு பாதுகாப்பான தொழில்நுட்பங்களை எவ்வளோ வந்துருச்சு. அந்த ப்ராசஸ்லாம் உண்மையிலே பெரிய ஒரு முன்னேற்றம் தான். அதற்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வரவேற்பு இருக்குது. அது மத்திய மாநில அரசுகள் வந்து அது சார்ந்த துறைகள் வந்து அதை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் வருது. அது பெரிய முன்னேற்றம்னே சொல்லலாம்.
சரி, இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொழில் முனைவோர் அவர்களுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இதில் இருக்குங்க?
பிஸ்னஸ்மேன், ஏன்ட்ரப்ரனர்ன்ற விஷயத்தை நம்ம பிரித்து நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது இருக்குது. ஒரு பிஸ்னஸ்மேன்றவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டல் நடத்துகிறேன், எங்கள் அப்பா ஆரம்பித்தார், அந்த தொழிலை நானும் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா ஒரு பிஸ்னஸ்மேன். இப்போ வந்து மீன்லேருந்து ஒரு புது புது உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், புது விஷயங்களை நுகர்வோருக்கு தயாரித்து தரக்கூடியவங்களை வந்து தொழில் முனைவோர்ன்றோம். இப்போ ஏன்ட்ரப்ரனர், பிஸ்னஸ்மேன். இந்த இப்போ ஏன்ட்ரப்ரனர் அப்படி பார்க்கும்போது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஃபிஷரி செக்டார் வந்து ஒரு சூரியோதய துறைன்னு சொல்கிறோம். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வளர்ந்து வரும் தொழில்கள் வந்து புதுசு புதுசாக வந்துக்கிட்டு இருக்குது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் தொழில் முனைவோர், அது அரசாங்க திட்டங்களும் ஓரளவு புதுவிதமான பயிற்சிகள் நிறையா விஷயங்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அப்போ நான் வந்து ஒரு மீன் ஊறுகாய் தயாரிக்கணும்னு சொன்னால் அதற்கான சூழல் இன்னைக்கு மத்திய அரசு, மாநில அரசும், இப்போ எங்கள் பல்கலைக்கழகம் தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகமே பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ப்ராசஸிங் டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன மீன் உணவுப் பொருட்கள் தயாரிக்கலான்ற பயிற்சிகள்லாம் வழங்கப்பட்டு வருகிறது. அதேமாதிரி நீங்கள் மத்திய அரசு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் NCDC லிஃபிக்னு சொல்லுவாங்க, நேஷ்னல் கோஆப்ரேட்டிவ் டெவலப்மெண்ட் கார்ப்பரேஷன். அது பார்த்திங்கன்னா அதோடைய Lakshmanrao Inamdar National Academy for Cooperative Research and டெவலப்மெண்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது கூட்டுறவு சங்கங்களுக்கான ஆராய்ச்சி மையம். அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா அதில் ஃபிஷரிஸ் இன்குபேஷன் சென்டர்னு ஒன்று வச்சுருக்காங்க, NCDC லிஃபிக்னு சொல்லுவாங்க. அது நியூ டெல்லியில் இருக்குது. அவங்க பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னா, அது தொழில் முனைவோர் ஆகணும்னு நான் ஆசைப்பட்டேன்னு சொன்னால் அதற்கான திட்டத்தை, அதுக்குண்டான ஒரு விஷயங்களை நம்ம ஒரு அங்கே உள்ள இணையத்தில் நம்ம பதிவு பண்ணோம்னு சொன்னால் அவங்க வந்து கூப்பிட்றாங்க. மொத்தம் 6 மாத காலம். முதல் மாதத்தில் வந்து ஒரு 10,000 ரூபாயும், 15 நாட்களுக்கு வந்து ஒரு 5,000 ரூபாயும் வழங்குறாங்க. அதுக்கு பயணப்படி முதல் கொண்டு கொடுக்குறாங்க, தங்கும் வசதியெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா அங்கே நிறுவனத்தில் அந்த ஃபிஷரிஸ் இன்குபேஷன் சென்டர் தொழில் முனைவோர் ஊக்குவிக்கும் மையம் வந்து அங்கே உள்ள வல்லுநர்கள் அங்குள்ள பயிற்சிகள் தர்றாங்க, இந்த சம்மந்தப்பட்ட தொழில் நிறுவனங்களோட தொடர்பு ஏற்படுத்தி தர்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அந்த 6 மாத காலங்களில் வந்து ஏற்படுத்த 1.5 மாதம் வந்து அங்கேயே தங்கணும். மீதி காலங்கள் வந்து நம்ம இருக்கக்கூடிய இடங்களுக்கு பக்கத்துலேயே வந்து அது சார்ந்த நிறுவனங்களுடைய தொடர்பு கொண்டு நம்ம அதை மேம்படுத்துறதுக்கு அதுக்கு ஊக்குவிப்பு மத்திய அரசு முழு ஆதரவும் தர்றாங்க.
இப்போது டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த நிறுவனத்தை பற்றி சொன்னீங்க. தமிழ்நாட்டில் இந்த கல்விக்கு வேலைவாய்ப்பு, தொழில் வாய்ப்புகளுக்கு என்ன கல்வி நிறுவனங்கள் இதெல்லாம் என்ன இருக்குங்க?
மீன் வளத்தை பொறுத்தளவு தமிழ்நாட்டை பொறுத்தளவு நீங்கள் ஒரு இளநிலை மீன்வள அறிவியல் படிக்கணும்னு சொன்னால் தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தை அணுகலாம். பிஎஃப்எஸ்சின்னு சொல்லுவாங்க, பேச்சுலர் ஆஃப் ஃபிஷரி சயின்ஸ். அது மீன்வள இளநிலை அறிவியல்னு சொல்லுவோம், அறிவியல். அது 4 வருட படிப்பு, அந்த படிப்பில் சேரலாம். அதே மாதிரி நீங்கள் ஸ்பெசிஃபிக்காகவே நீங்கள் ஒரு தொழில் படிப்பு ஃபிஷ் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரியில் வேலைக்கு போகணுன்னா பிஓக் ஃபிஷ் ப்ராசஸிங்கில் வந்து ஒரு டிகிரி தர்றாங்க, 3 வருட கோர்ஸு. அதேமாதிரி நீங்கள் மீன்வள பொறியியல் படிப்பு படிக்கணும்னு சொன்னால் அது இந்த பல்கலைக்கழகத்தில் வந்து 4 வருட படிப்பு பிடெக் ஃபிஷரிஸ் இன்ஜினியரிங் படிப்பு வழங்குறாங்க. அது நீங்கள் +2 முடிச்சுட்டு அந்த +2 மதிப்பெண்கள் ஒரு அடிப்படையில் சீட்டு வந்து அலாட் பண்ணுறாங்க. நம்ம அந்த பல்கலைக்கழகத்தில் 4 வருடங்கள் முடிக்கும்போது மீன்வளத்துறையிலையும் நம்ம வேலைக்கு போகலாம். அப்போ மீன்வள மத்திய அரசு ஆராய்ச்சி நிலையங்களில் வந்து ஆய்வாளராக போகலாம். இது சார்ந்த துறைகளில் ஒரு ஆலோசகராக போகலாம், ஒரு தொழில் முனைவோராக போகலாம். இது இல்லாமல் வெளிநாடுகளில் வந்து நல்ல வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாடும் தன்னோட நில வளங்கள் ஒரு பக்கம் நீர் வளத்தை வந்து நல்லா பயன்படுத்தணுன்றதுக்காக நீர் வளத்தில் முக்கியமாக மீன்கள் எப்படி உற்பத்தி செஞ்சுப்பட்டு அந்த அந்த நாட்டு மக்களுக்கு மீன் வளத்தை எப்படி உணவு பாதுகாப்பு உறுதி செய்யணுன்றதுக்காக மீன் வளர்ப்பு நடவடிக்கையில் அதிகம் ஈடுபடுறாங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்ச்சர் ஃபிஷ்ஷு, கேப்சர் ஃபிஷ், அதாவது கல்ச்சர் கேப்சர் ஃபிஷ்ஷு மீன் பிடித்தல் இருந்தது அதிகமாக மீன் உற்பத்தி நடந்தது. இப்போ வந்து கல்ச்சர் ஃபிஷ்ஷோடைய பங்களிப்பு அதிகமாகிட்டு வருது. அதனால தான் பார்த்தீங்கன்னா மொத்த மீன் உற்பத்தியில் 175.45 லட்சம் டன் மீன் உற்பத்தி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 75 விழுக்காடு நன்னீர் மீன் உற்பத்தி, 25 விழுக்காடு வந்து கடல் மீன் உற்பத்தி. அப்போ நன்னீர் மீன் உற்பத்தி பெருகுதுன்னு சொன்னால் அது சார்ந்த படிப்புகள், அது சார்ந்த ஆய்வு இருக்க போய் தான் இந்த அளவுக்கு வளர்ச்சி. அதனால் நம்ம மாநில அரசு மீன்வள பல்கலைக்கழகத்தில் ஒரு படிப்பையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சிபான்னு சொல்லுவாங்க, Central Brackish Water Research Institute, அதுவுமே உங்களுக்கு உவர்நீர் சார்ந்த ஆராய்ச்சிகள் மேற்கொள்கிறாங்க. தொழில் முனைவோர் ஆகணும்னு சொன்னால் அங்கே நிறைய பயிற்சி தர்றாங்க. மத்திய தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்துலேயும் பயிற்சி வழங்கப்படுகிறது, மத்திய அரசு நிறுவனத்துலேயும் நம்ம பயிற்சி எடுத்துக்கலாம். அதனால் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. என்னுடைய அனுபவத்தில் மகளிர் சுய உதவி குழுக்கள், மீனவர்கள் அதில் பயிற்சி எடுத்து நல்லா எங்கள் வாழ்க்கை எவ்வளோ மேம்பாடு அடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஃபீட்பேக்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் ஓரளவு வளர்முகத்தில் இருக்குது. நம்ம இன்னும் மேம்படுத்தணுன்றதை நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
கிராமப்புறத்தில் ஒரு இளைஞர் இருக்கார் அப்படின்னா பெரும்பாலும் கிராமப்புறத்தில் அந்த விவசாய தொழிலில் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க உபரியாக இந்த மீன் வளர்ப்பு அப்படிங்கிறதும் கிணத்துலையோ குளத்துலையோ பக்கத்தில் இருக்கிற கூடிய நீர்நிலைகளில் மீன் வளர்ப்பும் செய்வாங்க. ஆனால் இப்போது தனிப்பட்டு இப்போது கொஞ்சம் நிலம் இருக்குது அப்படின்னா அது மீன் வளர்ப்பையே ஒரு தொழிலாக எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் வளர்ந்து வர்ற மாதிரி இருக்குது இல்லைங்களா? இப்போ அவங்க அந்த மாதிரியான இளைஞர்கள் எப்படி அணுகி அந்த மீன் வளர்ப்பு தொழில், மீன் வள தொழிலை எப்படி அவங்க மேம்படுத்திக்கலாம், அதுக்கு என்னென்ன வாய்ப்புகள்லாம் இருக்குங்க?
இந்தியா போன்ற வளரும் நாடுகளில் இளைஞர்கள் நிறைய படிச்சுட்டு என்ன செய்யணும்னு தெரியாமல் ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்மக்கிட்ட நிலம் இருக்கும், ஆனால் அதை எப்படி பயன்படுத்தணுன்ற விஷயம் இல்லாமல் இருக்குது. மீன் வளத்தை பொறுத்தளவு முக்கியமாக வந்து நம்மக்கிட்ட கொஞ்சம் நிலம் இருந்தாலும் கூட சின்ன அளவில் நம்ம ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம். இப்போ எனக்கு தெரிஞ்சு குளத்தூர் பகுதிகளில், தேவம்பட்டு, திருவள்ளூர் மாவட்டத்தில் சில பகுதிகளில், மதுரை இந்த சைடு பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் படிக்கிற காலங்கள்லேயே சில மாணவர்கள் வந்து வருவாய் ஈட்டுறாங்க. சில விஷயங்கள்லாம் பார்க்க முடியும். என்னென்னா ஆர்வம் தான். எந்த ஒரு விஷயத்திற்கும் வந்து ஆர்வம், அது ரெண்டாவது அதுக்கான தேடல், அதுக்கான பயிற்சி, அதுக்கான முயற்சி. இந்த 4 விஷயம் வந்து ஒரு மனிதனுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயம் வந்து பெரிய வெற்றியாளர் ஆகலாம். நான் வந்து ஒரு தொழில் முனைவோர் ஆகணும்னு சொன்னால் அந்த 5 விஷயத்தை வந்து ரொம்ப மனசில் வச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. வந்து பொருள், நான் எவ்வளோ பணம் வச்சுருக்கேன், எனக்கு எவ்வளோ முதலீடு தேவை அந்த பிஸ்னஸுக்கு. நான் கம்மியாக இருந்தால் கம்மியாக பண்ணணும், நிறையா இருந்தால் நிறையா பண்ணணும். ஆரம்பத்தில் அகலக்காலுன்ற வச்சிடக்கூடாது. அப்போ அகலக்கால் வந்து தோல்வி தான் மிஞ்சும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ பணம் இருக்குன்னு, ரெண்டாவது வந்து என்ன தொழில்நுட்பத்தை அந்த அதுக்கு பயன்படுத்த போகிறோம். இப்போ பயோஃப்ளாக்ன்றது ஒரு அட்வான்ஸ்டு தொழில்நுட்பம்னு சொல்கிறாங்க, அதில் சில சக்ஸஸ் ஸ்டோரிலாம் உண்டு. அதே மாதிரி என்னென்ன தொழில்நுட்பங்கள், இப்போ சில பேர் வந்து மீன் உற்பத்தியில் ஃபீட் காஸ்ட்டே 60%, 50லேருந்து 55, 60% சொல்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஃபீடு அவங்களே தயாரிக்கிறாங்க. அப்போ அந்த தொழில்நுட்பமே பார்த்தீங்கன்னா என்ன ஒரு திட்டமிடல், அது ரொம்ப முக்கியம். அப்போ எவ்வளோ பணம் இருக்குன்னு முக்கியம், என்ன மாதிரி நம்ம வந்து தொழில்நுட்பத்தை பயன்படுத்த போகிறோன்றது முக்கியம், எந்த இடத்துல நம்ம அந்த தொழிலை ஆரம்பிக்கிறோன்றது முக்கியம். அதேமாதிரி நம்ம வந்து நீண்ட காலம் பண்ண போகிறோமா குறுகிய காலம் பண்ண போகிறோமான்றது ஒரு டைம் பவுண்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி நாம் வந்து என்ன ஒரு திட்டம், பொருள், கருவி, காலம், செயல்வினை, இடம், இந்த 5 விஷயமே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனை வந்து இன்னுமே கூர்மையாக்கும், மேம்பாடு அடை செய்யக்கூடியது. இது மீன் வளத்திற்கும் பொருந்தும். நீங்கள் கேட்ட கேள்விக்கும் அவங்கக்கிட்ட நிலம் இருந்தாலும் அந்த குறைஞ்ச இடம் இருந்தால் அதுக்கு தகுந்து திட்டமிட வேண்டியதான், நிறைய இடம் இருந்தால் அதுக்கு தகுந்து திட்டமிட வேண்டியதான். ஒரு ஆலோசனை அருகில் உள்ள அந்த மாதிரி பயிற்சி மையங்களை அணுகும்போது, பயிற்சி மையங்கள்னு பார்க்கும்போது தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்தில் உள்ள அருகில் உள்ள பயிற்சி மையத்தை நீங்கள் ஒரு ஆலோசனை கேட்டுக்கலாம்.
வேளாண்மை அறிவியல் நிலையங்கள்லேயும் பயிற்சிகள்.
வேளாண்மை அறிவியல் கேவிகேன்னு சொல்லுவாங்க, அங்கேயே நீங்கள் கேட்கலாம். ஒரு மீன் உற்பத்தியாளருக்கு, இறால் உற்பத்தியாளருக்கு அவருடைய சம்பளம் ஒரு நாளைக்கு 5000 ரூபாலேருந்து 10,000 ரூபா கிடைக்கக்கூடிய ஆட்கள்லாம் உண்டு. அப்போ இதில் யார் வெற்றியாளர்கள் சொன்னால் ஆர்வம் தான். அப்போ வந்து நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் வந்து இடம், நம்ம எந்த மாதிரி சூழலுக்கு ஒரு திட்டமிடலோ அந்த சூழலை பயன்படுத்திட்டா நிச்சயம் வெற்றி அடையலாம்.
என்ன வெண்பா, மீன் வளத்தில் தொழில் வாய்ப்புகள் பற்றி பொன்னேரி Dr.M.G.R மீன்வளக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எல் சுருளிவேல் அவங்க எம்புட்டு விவரங்களை சொல்லிப்புட்டாங்கல்ல.
நல்ல பசிக்கு அருமையான சாப்பாடு கிடைச்சாப்ல இருந்தது. விவரங்களை ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கக்கா.
ஆமா வெண்பா, மீன் வளர்ப்பு செய்யறது பெருசில்ல. அது தொடர்பா என்னென்ன தொழில்கள் செஞ்சா நல்ல காசு பார்க்கலாம், என்னென்ன தொழில்கள் செய்ய சாத்தியப்படும் அப்படிங்கிற விவரங்களை தெளிவா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமே அதை நோக்கி தான் நம்ம பயணத்தை தொடங்கணும்.
ஆமாக்கா, வெற்றிகரமான பயணமா அது நிச்சயமா இருக்கும்.
வணக்கம் உங்களுக்கு வணக்கம், வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். மரக்கண்ணு நட்டு புட்டா மனக்கவலை பறந்து போகும். பொறுப்பாக காத்து வந்தா சிறப்பான வாழ்வு ஆகும். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். புங்கன் வாகை மூங்கில் கொய்யா எலவன் வேம்பு இலை கருவேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். பொன்னாவர புளியலுமிச்சை சூபாபுல் மாவோடு எல்லா வகை மரங்களுமே யாகாமேல். வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். உணவும் உடையும் அறிவும் வீடும் ஆரோக்கியம் நீராடும் மாடும். வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வேலை வாய்ப்பு வருவாய் தொழிற்சாலை எல்லாம் வளரும் உருவான அங்கே ஒரு பசுஞ்சோலை. வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம். இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. இலவம் பஞ்சு ஏக்கரிலே நட்டா எடைவெளியும் 6க்கு 6 மீட்டருமே விட்டா. 8ஆம் வருஷத்தில் மரமும் காய்க்குது, இப்ப புரிஞ்சுதா விவரம் தெரிஞ்சுதா? வணக்கம் உங்களுக்கு வணக்கம் ஐயா, வணக்கம் உங்களுக்கு வணக்கம்.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
நுண்கீரைகள்.
மேற்கத்திய நாட்டு மக்களின் உணவுகளின் முக்கிய இடம் பிடித்துள்ள இந்த நுண்கீரைகள் தற்போதுதான் இந்தியாவில், குறிப்பாக தமிழகத்தில் பரவலாக வளர்க்கப்பட்டு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மைக்ரோகிரீன்ஸ் என்று ஆங்கிலத்தில் கூறப்படும் இவற்றை தமிழில் நுண்கீரைகள் என்றோ தளிர்கீரைகள் என்றோ கூறலாம். அதாவது முளைக்கட்டிய பயிர்களுக்கும் நன்கு வளர்ந்த கீரைகளுக்கும் இடைப்பட்ட பருவமே இந்த தளிர்கீரைகள் அல்லது நுண்கீரைகள் ஆகும். நாம் பொதுவாக உண்ணும் கீரைகள் மட்டுமின்றி காய்கறிகள், பருப்பு வகைகள் மற்றும் தானியங்களை கூட இந்த முறையில் வளர்த்து நாம் அன்றாட உணவில் சேர்த்து கொள்ளலாம். விதை விதைத்து சுமார் 7 நாட்களிலிருந்து 10 நாட்களுக்குள் அறுவடை செய்து சமையலுக்கு அல்லது விற்பனைக்கு கொண்டு வந்துவிடலாம் என்பதால் இது எப்பொழுதும் வாடாது புதிதாக காணப்படும். கீரைகளை உண்ணாத குழந்தைகளுக்கு இந்த தளிர்கீரைகளை அவர்கள் விரும்பி உண்ணும் உணவு எதுவாயினும் அதில் சேர்த்து கொடுத்து உண்ண வைக்க முடியும். நுண்கீரைகள் சாகுபடியில் மதிப்பு கூட்டுதல் மற்றும் விற்பனை தொடர்பாக தொழில் தொடங்கினால் எளிதில் சந்தையை விரிவுபடுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. இதை தொழிலாக செய்வதற்கு பெரிய அளவில் முதலீடு தேவையில்லை. குறைந்தபட்சம் 5000 முதல் 10,000 வரை இருந்தால் போதுமானது. தரமான விதைகள் வாங்க மட்டுமே செலவாகும். சரியான சாகுபடி முறைகளை தெரிந்து கொண்டால் எளிதாக சாகுபடி செய்ய முடியும். வீட்டில் உள்ள அலமாரிகள் போன்றவற்றை பயன்படுத்தி முதலில் வீட்டு பயன்பாட்டுக்கு வளர்த்து பின்னர் அதனை தொழிலாக துவங்கலாம். மிக குறைந்த முதலீடும் சிறிது பயிற்சியும் இருந்தால் போதும். எளிதில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தொழில் தொடங்கலாம். சாகுபடிக்கு மணல் அவசியமில்லை. பெரிய அளவில் தண்ணீர் செலவு இருக்காது. ஆனால் உப்பு அதிகம் உள்ள நீரினை பயன்படுத்தி வளர்ப்பது கடினமாகும். சுமார் 7 நாட்களில் அறுவடை செய்து காற்று புகாத டப்பாக்களில் போட்டு பெரிய ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட், உடற்பயிற்சி கூடங்கள், மருத்துவமனைகளில் உள்ள உணவகங்களுக்கு விற்பனை செய்வதன் மூலம் நல்ல சந்தை வாய்ப்பு கிடைக்கும். காய்கறிகள், கீரைகள், முளைக்கட்டிய தானியங்கள் ஆகியவற்றில் உள்ள சத்துக்களை காட்டிலும் பல மடங்கு ஊட்டச்சத்து மிக்க இந்த நுண்கீரைகள் பற்றிய விழிப்புணர்வு இருப்பவர்களுக்கு இதன் முக்கியத்துவம் நன்கு புரியும். மேலும் இதை சாகுபடி செய்யும்போது ரசாயன உரங்களோ பூச்சிக்கொல்லிகளோ பயன்படுத்தப்படாததால் முழுமையான ஊட்டச்சத்தினை ரசாயனமற்ற உணவாகவும் பெற முடியும். இந்த நுண்கீரைகள் சாகுபடி என்பது பெண்களுக்கு உகந்த தொழிலாக கருதப்படுகிறது. நுண்கீரைகள் சாகுபடி முறையில் பெரிய அளவில் உடல் உழைப்பு தேவையில்லை என்பதால் வீட்டில் உள்ள பெண்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிய பின் இருக்கும் குறைந்த நேரத்திலும் எளிதாக இந்த தொழிலை செய்ய முடியும். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் கூட இதை தாராளமாக செய்யலாம். அதிக வெப்பம், மழை, குளிர் போன்றவை நோய் தாக்குதலை ஏற்படுத்தும். எனவே சாகுபடியின் போது சரியான வெப்பநிலையை உறுதி செய்ய வேண்டும். பொதுவாகவே வேளாண்மை சார்ந்த தொழில்கள் எதுவாக இருப்பினும் மதிப்பு கூட்டுதல் கூடுதல் வருமானத்திற்கான ஒரு முக்கிய வழியாகும்.
எனவே நுண்கீரைகளை பயன்படுத்தி மதிப்பு கூட்டுதல் செய்தால் சாகுபடியில் கிடைக்கும் வருமானத்தை விட அதிகமான நிகர லாபம் பெறலாம். மேலும் மதிப்பு கூட்டுதல், உணவு பதப்படுத்துதல் போன்ற தொழில்களுக்கு அரசு தரப்பில் இருந்தும் பல்வேறு சலுகைகள் கிடைக்கின்றன. இனி சாகுபடி செய்வதுடன் கீரையாக பயன்படுத்துவது மட்டுமின்றி உலர்த்தி பொடியாக்கி தோசை, மில்க்ஷேக் போன்ற உணவுகளிலும் இதை பயன்படுத்தி குழந்தைகளுக்கு பிடித்த உணவுகளிலும் இதை சேர்த்து கொடுக்கலாம். குறிப்பாக கோதுமையில் உருவாகும் நுண்கீரைகளை பயன்படுத்தி சாறு தயாரித்து அதனை உடல் எடை குறைக்க முயற்சிப்பவர்களுக்கு ஒரு நல்ல டயட்டாக கொடுக்கலாம். இது விரைவாக நீர்த்தன்மை குறைந்து வாடிவிடும் என்பதால் அறுவடை செய்தவுடன் விற்பனை செய்துவிட வேண்டும். சந்தையில் இருக்கும் தேவைக்கு ஏற்ப விதைப்பினை மேற்கொள்வது சரியான முறையாக இருக்கும். சரியான காற்றோட்டம், நீர் வடிகால் வசதி, வெப்பநிலை போன்றவற்றால் பூஞ்சை பாதிப்பு ஏற்படாது. வீடுகளில் உள்ள இடங்களில் நாள் ஒன்றுக்கு 5 முதல் 6 மணி நேரம் வெயில் கிடைத்தால் அந்த இடத்தினை பயன்படுத்தி இதனை வளர்க்கலாம். நுண்கீரைகள் வளர்ப்பதற்கு தேவைப்படும் விதைகளாக கடுகு, வெந்தயம், சூரியகாந்தி, பீட்ரூட், கேரட், பயறு வகைகள், பிரக்கோலி, முட்டைகோஸ், முள்ளங்கி, ஆளி விதை, கோதுமை, பட்டாணி போன்ற பல வகையான விதைகளை பயன்படுத்தி நுண்கீரைகளை எளிதாக வளர்க்கலாம். தமிழகத்தில் பச்சை பயிறு, உளுந்து, கொள்ளு, தட்டைப்பயிறு போன்ற பயறு வகை பயிர்கள் அதிகமாக சாகுபடி செய்வதால் உழவர்களுக்கு மட்டுமல்லாமல் விதை உற்பத்தியாளர்களுக்கும் கூட இந்த நுண்கீரைகள் தொழில்நுட்பம் நேரடியாகவும் மறைமுகமாகவும் அதிக லாபம் அளிப்பதாக அமைகிறது. பயறு வகை பயிர்களில் வளர்ச்சிக்கு சுமார் 5 முதல் 7 நாட்கள் வரையிலும் ஊட்டச்சத்துக்கள் எதுவும் தனியாக அளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. விதையினுள் இருக்கும் சத்துக்களை கொண்டே 2 இலைகள் நிலை வரையிலும் வளர்ந்துவிடும். மேலும் தண்ணீரை மட்டுமே கொண்டு ஹைட்ரோபோனிக்ஸ் முறையிலும் நுண்கீரைகள் வளர்க்கலாம். பொதுவாக இந்த நுண்கீரை தொழில்நுட்பம் நகர்வாழ் மக்களுக்கு தினசரி சத்தாக கீரை வகையினை சுயமாக உற்பத்தி செய்து கொள்வது மட்டுமல்லாமல் வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு சுயதொழில் வாய்ப்பாகவும் அமைகிறது. மேலும் இதனை பயன்படுத்தி மதிப்பு கூட்டுதலும் செய்து வருமானத்தை அதிகரித்துக் கொள்ள ஒரு நல்ல வாய்ப்பாகவும் அமைகிறது. வேளாண் பெருமக்களே, நுண்கீரைகள் வளர்ப்பு தொழில்நுட்பங்களை அறிந்து அதனை ஒரு தொழிலாக செய்து வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி CV Prema Santhosh.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.